வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவில்லை, வவுனியா வர்த்தகர் சங்கம் தெரிவிப்பு. பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் மரணம், ஈடு செய்ய முடியாத இழப்பு என்கிறார் சத்தியமூர்த்தி. நல்லூரில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், தென்பகுதி திருடர்களின் புகைப்படங்களும் காட்சி. வவுனியாவில் காணி அபகரிப்பில் ஈடுபடும் வனவள திணைக்களம், மக்களுக்கு அச்சுறுத்தல். மன்னார் மடுத்திருத்தலத்தின் ஆவணி திருவிழா, லட்சக்கணக்கில் பங்கேற்ற மக்கள். அணு ஆயுத மிரட்டல்களை india ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாது, பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக எச்சரித்த modi.
இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முடியாது என்று வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள ராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த ஹர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தகர் சங்கம் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் என வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இரு தினங்களுக்கு முன்பாக நேரடியாக சந்தித்து ஆதரவை கோரியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக வவுனியா வர்த்தக சங்கத்தின் நிர்வாக சபை இன்று கூடியது. இதன்போது அநேகமான நிர்வாக சபை உறுப்பினர்கள் அன்றைய தினம் வியாபார நிலையங்களை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனையடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை வியாபார செயற்பாடுகள் வழமை போன்று நடைபெறும் என்றும் வவுனியா வர்த்தக சங்கம் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அதன் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள கடையெடுப்பு போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியினர் அழைப்பு விடுத்துள்ளனர். கரவெட்டி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து அமைப்புகளையும் ஆதரவு கோரி குறித்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இராணுவ முகாம்கள் நீண்ட காலமாக இருப்பதனால் ஏற்படும் பாரிய தொடர் விளைவுகளினதும் பிறழ்வுகளினதும் ஒரு உதாரணம் முத்தையன்கட்டு சம்பவமாகும். இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது என்று வலியுறுத்தியும் முத்தையன்கட்டு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டதை பக்க சார்பற்ற வகையில் நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவரின் குடும்ப குடும்பத்தினர்களுக்கு உரிய இழப்பீடு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இதனை போன்று பொதுமக்க மக்களை கொண்டு கொலை செய்த இராணுவத்தினர், இராணுவ அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதனை கண்டித்து அழைப்பு விடுக்கப்படும் இந்த கர்த்தாலுக்கு எமது வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட வர்த்தக சங்கங்கள், சந்த வியாபாரிகள், ஆட்டோ மற்றும் போக்குவரத்து சங்கங்கள் மற்றும் பொது அமைப்புகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் என்ற ரீதியில் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
இலங்கையின் பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார்.
சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணரான வைத்தியர் சுதர்சன் மாரடைப்பு காரணமாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் உயிரிழந்துள்ளார். வைத்தியரின் இழப்பானது வைத்தியத்துறைக்கு மாபெரும் இழப்பு என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். வைத்தியரின் இறுதிக் கிரியைகள் தொடர்பான தகவல்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மரணவாசல் அருகிலும் உயிரை காக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து பலரை மீட்டவர் வைத்தியர் சுதர்சன் என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவரின் திடீர் மறைவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் என பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய உயர் திறமையுடன் கூடிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் இன்று திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தா சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். மருத்துவம் என்பது ஒரு சேவையாகவும் ஒரு ஒப்பற்ற தர்மமாகவும் இருந்த காலத்தில் மனிதாபிமானமும் உயிருக்காக போராடும் உறுதியும் கூடிய வைத்தியராக சுதர்சன் விளங்கினார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும் எனவும் இரங்கல் குறிப்பில் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தாருக்கும் சக ஊழியர்களுக்கும் நோயாளிகளுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலையும் உணர்வு பூர்வமான அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
நல்லூர் ஆலய விசேட உற்சவங்களில் அறுநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் இருந்தும் திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்கள் இனங்காணக்கூடிய காவல்துறை அணியொன்றும் நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு காவல்துறையினரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஏ பி எஸ் ஜெயமகா தெரிவித்துள்ளார். நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவம் சிறப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்வரும் வாரம் நல்லூர் ஆலயத்தில் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன.
இந்த நிலையில் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு வருகை தரும் பெருமளவான பக்தர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் திருட்டுக்களை தடுக்கும் முகமாகவும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் இருந்து விசேட காவல்துறை அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்பிற்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிவில் மற்றும் சீருடையில் சுமார் அறுநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் இருந்து திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களை இனம் காணக்கூடிய போலீஸ் அணியொன்றும் நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஏற்கனவே பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பிலான புகைப்படங்களையும் ஆலய நுழைவாயில்களில் காட்சிப்படுத்த உள்ளதாகவும், அவ்வாறு புகைப்படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டவர்கள் யாராவது ஆலய வளாகத்தில் இனம் காணப்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல்களை வழங்குவதன் மூலம் உரிய சந்தேக நபர்களை விரைவில் கைது செய்யக்கூடியதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே காவல்துறையினரால் பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் பொதுமக்கள் குறித்த விடயத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி திருவிழா திருப்பலி மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. திருவிழாவில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் மறைமாவட்ட ஆயர் நோபர்ட் ஆண்டாடி, காலி மறைமாவட்ட ஆயர் ரேமன் விக்ரமசிங்க, இரத்தினபுரி மறைமாவட்ட ஆயர் ஆண்டன் வைமன் குரூஸ், மன்னார் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, மடு பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சொரூப பவனியும் திருச்சொரூப ஆசியும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அரசியல் பிரமுகர்கள், அழைக்கப்பட்ட திரைக்கள தலைவர்கள் உள்ளடங்களாக சுமார் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வனவள திணைக்களத்தின் அண்மைய செயற்பாடுகளால் விவசாயிகள் அச்ச நிலையில் இருப்பதாக வவுனியா மாவட்ட விவசாய சம்மேளனம் தெரிவித்துள்ளது. வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்தாலும் வவுனியாவை பொறுத்தவரை அவ்வாறு எந்த காணியும் விடுவிக்கப்படவில்லை எனவும் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
நீண்ட காலமாக பராமரிக்கப்படாத காணிகள் இனிமேல் மக்களுக்கு கிடைக்காதென்றும் அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் வவுனியாவில் பொதுமக்கள் காடுகளாக இருக்கும் தமது காணிகளை துப்புரவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என மாவட்ட விவசாய சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் வனவள திணைக்களம் அந்த பணியை செய்ய தடை போடுகின்றது என மாவட்ட விவசாய சம்மேளனம் குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் விவசாயிகளும் மக்களும் அச்ச நிலையில் உள்ளனர் எனவும் இதற்கு ஒரு நீதியான முடிவினை அரசு வழங்க வேண்டும் எனவும் மாவட்ட விவசாய சம்மேளனம் தெரிவித்துள்ளது. முப்பது வருடங்களாக இடம்பெயர்ந்த மக்கள் இன்னும் தமது சொந்த இடங்களுக்கு மீளத் திரும்பவில்லை. அவர்களது வீடுகளை மூடி காடுகள் வளர்ந்துள்ளன. அந்த காணிகள் தொடர்பாக கிராம அலுவலர்கள் உறுதிப்படுத்தி கடிதம் வழங்கினாலும் வனவள திணைக்களம் அதனை ஏற்க மறுக்கின்றது எனவும் சம்மேளனம் சுட்டிக்காட்டியுள்ளது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்ட தனியார் பேருந்து உரிமையாளரின் மரணத்துக்கு நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பூத உடலுடன் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதியன்று தனது வீட்டில் இருந்த வேளை படுகொலை செய்யப்பட்ட தனியார் பேருந்து உரிமையாளரான அகிலன் என அழைக்கப்படும் ஐயாத்துரை அற்புதராசாவின் கொலைக்கு நீதி வேண்டியும் கொலையாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் புங்குடுதீவில் பூத உடலுடன் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இறுதி கிரியைகளின் பின்னர் சடலம் மயானத்திற்கு எடுத்துச் செல்லும் வழியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை பத்து மணி அளவில் புங்குடுதீவு முதலாம் வட்டார பகுதியில் யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் வீதியில் சடலத்தை சுமந்தபடி கிராம சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் தனியார் பேருந்து சேவையும் காலை முதல் இடைநிறுத்தப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது குடியரசு தின நிகழ்வுகள் இலங்கையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளன. கொழும்பு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் குடியரசு தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் எழுபத்தி ஒன்பதாவது குடியரசு தின நிகழ்வுகள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. அதனைத் தொடர்ந்து இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு குறித்த நிகழ்வு ஆரம்பமான நிலையில் குடியரசுத் தலைவரின் சிறப்புரையினை சாய் முரளி வாசித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. குடியரசு தின நிகழ்வில் இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகள், இந்திய பிரஜைகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் கொழும்பில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வு இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமான இந்திய இல்லத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இந்திய தேசிய கொடியை ஏற்றி வணக்கத்தை செலுத்தினார். அணிவகுப்பு மரியாதையில் கலந்து கொண்டதுடன் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுத் தலைவரின் உரையின் சில பகுதிகளையும் வாசித்தார்.
அணு ஆயுத மிரட்டல்களை இந்தியா ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாகிஸ்தானுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நியாயமற்றது என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளதாக கூறியுள்ள பிரதமர், இந்த ஒப்பந்தத்தில் கடந்த எழுபது ஆண்டுகளாக இந்திய விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் என்று கொண்டாடப்படும் நிலையில் டெல்லி செங்கோட்டையில் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்துள்ளார். செங்கோட்டையில் ஏற்றப்பட்ட தேசிய கொடிக்கு ராணுவ உலங்கு வானூர்தி மூலம் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டதுடன் ஆபரேஷன் சிந்தூர் என எழுதப்பட்ட கொடியுடன் பறந்த உலங்கு வானூர்தியில் இருந்து தேசிய கொடிக்கு பூக்கள் தூவப்பட்டன. செங்கோட்டையில் பனிரெண்டாவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றிய பிரதமர், ஐந்து ஆண்டுகளாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு கலங்கரை விளக்கம் போன்று இந்திய மக்களுக்கு பாதையை காட்டி வருகின்றது என கூறியுள்ளார். மதத்தை கேட்டு அப்பாவி மக்களை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றதாகவும் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை ஒழிக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் இருப்பிடத்தை தமது ராணுவம் தகர்த்துள்ளதாக கூறியுள்ள அவர், பயங்கரவாதத்திற்கு பண உதவி செய்தவர்களும் அழித்து ஒழிக்கப்பட்டனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி தந்துள்ளதாகவும் தமது கதாநாயகர்கள் பயங்கரவாதிகளை தண்டித்து தக்க பாடம் புகட்டினர் எனவும் modi தெரிவித்துள்ளார். இரத்தமும் நீரும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் பாய்ந்து செல்ல முடியாது என கூறியுள்ள அவர் ஆபரேஷன் சிந்தூரை வழிநடத்திய முப்படை வீரர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின விழாவில் ஐயாயிரம் பேர் நாடு முழுவதிலும் இருந்து சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டதுடன் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைநகர் டெல்லியில் பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. டெல்லி வான் பகுதியில் ஆளில்லா விமானங்கள், பராகிளைடர்கள், வெப்பக்காற்று பலூன்கள் உள்ளிட்டவை பறக்க ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இணையவழி அச்சுறுத்தல், தவறான தகவல்கள் பரவுவதை தடுக்க சமூக ஊடகங்களும் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவில்லை, வவுனியா வர்த்தகர் சங்கம் தெரிவிப்பு. பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் மரணம், ஈடு செய்ய முடியாத இழப்பு என்கிறார் சத்தியமூர்த்தி. நல்லூரில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், தென்பகுதி திருடர்களின் புகைப்படங்களும் காட்சி. வவுனியாவில் காணி அபகரிப்பில் ஈடுபடும் வனவள திணைக்களம், மக்களுக்கு அச்சுறுத்தல். மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி திருவிழா, லட்சக்கணக்கில் பங்கேற்ற மக்கள். அணு ஆயுத மிரட்டல்களை india ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாது, பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக எச்சரித்த modi.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.